ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. தென்னாடுடைய பெரியவா போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் ஸ்ரீ மகா பெரியவா சரணம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அடியனுடைய நமஸ்காரம். இப்போ நம்ம தொடர்ச்சியாக நமது மதத்தின் பெருமைகளை பற்றி மகா பெரியவா சொல்கிறத பார்த்துட்டு இருக்கோம். இதில் வர்ண தர்மமும் ஹிந்து சமூகமும் பாழானதற்கு பிராமணர்கள் தான் முழுக்க முழுக்க காரணம் அப்படின்னு தீர்மானமாக பெரியவா சொல்கிறா. மேலும் பெரியவா சொல்கிறா, இதற்கு சில பேர் சமாதானமும் சொல்கிறாங்க. வேத அத்தியாயனம் யக்ஞாதி கர்மாக்களுக்கே பிராமணனுக்கு சர்வ காலமும் தேவையாக இருந்தது. சதா சர்வ காலமும் அதற்கே செலவிடுவது அவசியமாக இருந்தது. இப்படி இவன் வேதம் ஓதுறது, வேள்வி செய்கிறது, சாஸ்திரங்களை ரட்சித்து தர்றது அப்படின்னு பொழுதை முழுவதும் செலவழித்தால் இவனுடைய ஜீவனோபாயனத்துக்கு என்ன செய்கிறது? இவன் பொருள் தேடி போக ஆரம்பித்தால் ஆயுட்கால பிறவி பணி, அதாவது லைஃப் டைம் மிஷன் நடக்காது. இந்த லைஃப் டைம் மிஷனுக்கோ பார்ட் டைம் போகிறவே போகாது. அப்படியே இவன் வயிற்றுக்காக வேறு வேலையை தேடி போனாக்க ஆச்சாரங்கள் கெட்டு சீர்குலைந்து போகும். அதற்கப்புறம் பத்தியமில்லாத மருந்து மாதிரி இவனுடைய அத்தியன வீரியம் குறைந்து போய் அதனால் லோகத்துக்கு கிடைக்கக்கூடிய க்ஷேமம் நஷ்டமாயிடும். இதனால தான் பிராமணன் யாசகம் செய்யலாம்னு சாஸ்திரம் அனுமதிக்கிறது. இப்படி யாசகம்னு இல்லாமல் ராஜாக்களே இவனுடைய அத்தியனம், யாக யஜ்ஞங்கள், சாஸ்திர ரக்ஷணம் இவற்றால் ஏற்படக்கூடிய சமூக ஸ்ரேயஸை முன்னிட்டு இவனுடைய அத்தியாவசிய தேவைகளுக்கு குறையே வைக்கக்கூடாதுன்னு மானியங்கள் நிறைய கொடுத்தாங்க. பூதானம், கிரகதானம், கோதானம், ஸ்வர்ணதானம் எல்லாம் பண்ணாங்க. ஆனாலும் அவர்கள் தான் கொடுக்கிறார்களே அப்படின்னு பிராமணன் கணக்கு வழக்கில்லாமல் வாங்கி கொள்ளக்கூடாது. அப்படி பண்ணினா அது பிராமணர்களை ரொம்பவும் இந்திரிய சுகத்தில் இழுத்து விட்டு ஆத்மா அபிவிருத்தியை அடியோடு கெடுக்கும். அதோட ரொம்பவும் கை நீட்டி வாங்கிட்டாக்க அவர்கள் கொடுக்கிற திரவியங்களுக்கு பிரதிபலனாக சாஸ்திரங்களை அவர்கள் இஷ்டப்படி வளைத்து அர்த்தம் பண்ணிக்கொள்ள வேண்டிய அனர்த்தம் ஏற்படும். நடுநிலைமை தப்பி போகும்படி ஏற்படும். இந்த காரணங்களை உத்தேசித்து தான் தர்ம சாஸ்திரங்கள் என்ன சொல்கிறதுன்னு கேட்டாக்க, பிராமணன் உயிர் வாழ்வதற்கு குறைந்தபட்சமாக எது தேவையோ அதற்கு மேல் ஒரு திருணமாத்திரம் கூட வைத்துக்கொள்ளக்கூடாது அப்படின்னு விதிக்கிறது. இந்த முறைப்படியே இவர்களும் ராஜாக்களின் போஷணையில் தங்களுடைய ஸ்வதர்மத்தை விடாமல் பண்ணிட்டு வந்தாங்க. சரி, இங்கிலீஷ்காரர் ராஜ்யம் வந்துருத்தோ, இவர்களுக்கு ராஜமானியம் இல்லை. இவர்கள் எப்படி எவ்விதமான வருவாயும் இல்லாமல் உயிர் வாழ முடியும்? அதனால்தான் இங்கிலீஷ் படிப்பு, சர்க்கார் உத்தியோகம் அப்படின்னு இவங்கள்லாம் இறங்கும்படி ஆயிடுத்து. சந்தர்ப்ப சூழ்நிலை இவர்களை இப்படி தள்ளிடுத்தோ, அதற்காக இவர்களை கண்டிக்கக்கூடாதுன்னு ஒரு சில பேர் சமாதானம் சொல்கிறதாக பெரியவா சொல்கிறா.
மேலும் பெரியவா சொல்கிறா, இந்த சமாதானத்தில் கொஞ்சம் நியாயம் இருக்கலாம், ஆனால் முழு நியாயமும் இல்லை அப்படின்றது தான் பெரியவா மனசுக்கு படுறதான். இங்கிலீஷ்காரனுக்கு முன்னால் முகலாய சாம்ராஜ்யம், மற்ற பல சுல்தான்கள் ஆட்சி எல்லாம் இருந்ததே. அப்பொழுதெல்லாம் ஏதோ கொஞ்சம் பண்டிதர்கள் தானே தர்பார் உத்தியோகத்துக்கு போனாங்க. மற்றவர்கள்லாம் ராஜ மானியம் இல்லாமலே தானே தங்கள் சுதர்மத்தை செஞ்சுட்டு வந்தாங்க. அக்ரஹாரம் காலியானது, கிராமங்கள் பாழானது, வேத பாடசாலைகள் சூனியமானது, நிலங்கள் எல்லாம் சர்டிஃபிகேட்டுகளாக மாறினது. இந்த அனர்த்தங்கள் எல்லாம் வெள்ளைக்காரன் காலத்தில் ஏற்பட்ட அனர்த்தங்கள் தானே. அதற்கு முந்தின தலைமுறை வரையில் வைதிக தர்மம் உருக்குலையாமல் தானே இருந்திருக்கு. இதற்கு காரணம் ஹிந்து ராஜாக்கள் மட்டும்தான் அப்படின்னு இல்லை. ஹிந்து சமூகத்தில் எல்லா வர்ணத்தாருமே வேத தர்மம் நசித்து போகக்கூடாது, பிராமண ஜாதி அழிந்து போகக்கூடாதுன்னு மனசார நினைச்சு அதற்காக அள்ளி அள்ளி கொடுத்து காப்பாற்றி வந்திருக்காங்க. இன்றைக்கும் படிக்கிறதுக்கு பிராமண பசங்கள் இல்லாமல் வெறிச்சோடி இருக்கிற நூற்றுக்கணக்கான பாடசாலைகள் இருக்கின்றனவே. இவற்றுக்கெல்லாம் முதல் போட்டு மூலதனம் வைத்திருப்பது யார்? பெரும்பாலும் நாட்டுக்கோட்டை நகரத்தார்களும் கோமுட்டி செட்டியார்களும் பண்ணையார்களான வேளாளர்களும் தான். நகரத்தார் செய்த கோவில் திருப்பணிக்கு கணக்கு வழக்கே இல்லை. அதே மாதிரி கோவில்களுக்கு வேர் வேதம், அது இருந்தால்தான் கோவிலில் பூஜையும் சாநித்தியமும் உண்டு அப்படிங்கிற நம்பிக்கையில் ஒரு ஆலய திருப்பணி பண்ணினா ஒரு வேத பாடசாலையையும் வைக்கணும் அப்படின்னு அவங்க தமிழ்நாடு முழுவதிலும் வச்சுருக்காங்க. வேளாளர்களில் பெரிய பெரிய நிலச்சுவார்ந்தாரர்கள் அப்படி இருந்தவர்கள் வேத பாடசாலைகளுக்காக அள்ளி அள்ளி கொடுத்துருக்காங்க. இங்கிலீஷ்காரன் ஆட்சி வந்த பிறகு அவன் காட்டின சுகபோக ஜீவனத்தில் மயங்காமல் சாஸ்திரம் விதிக்கிற அளவுக்கு அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதோடு மட்டும் பிராமணன் வாழ முற்பட்டிருந்தால் அவனுக்கு நிச்சயம் எல்லா சமூகத்தார்களும் அதற்கான வசதிகளை செய்து கொடுத்திருப்பார்கள். அவர்கள் இவனை கைவிடவே இல்லை. அவர்கள் இவனை கைவிடாத போதே இவனாகவே அக்ரஹாரத்தை விட்டு வேத பாடசாலைகளை விட்டு நகரத்துக்கு ஓடி வந்துட்டான். மேல்நாட்டு நாகரிகத்தில் புதிதாக வந்த சயின்ஸ்னால் பெருகிவிட்ட போக வாழ்க்கையில் இவனுக்கு ருசி வந்துடுத்து. ஆத்ம அபிவிருத்திக்கு எந்த அளவு அவசியமோ அனுகூலமோ அந்த அளவுக்கு மட்டுமே சரீர போஷணம் செய்து கொண்டால் போதும் என்ற உயர்ந்த லட்சியம் பறந்து போயிடுத்து. சாப்பாட்டுக்கு இல்லையே அப்படின்னு நிர்பந்தத்தினால தான் இவன் தர்மத்தை விட்டான் அப்படிங்கிற சமாதானத்தை ஏற்றுக்கொள்ளவே முடியாதுன்னு பெரியவா சொல்கிறா. அதாவது அவசியத்துக்கு அதிகமான வஸ்துக்களில் இவனுக்கு துராசை வந்து விட்டது அப்படிங்கிறத ஒத்துக்கொள்ளத்தான் வேண்டும் அப்படின்னு பெரியவா சொல்கிறா. தென்னாடுடைய பெரியவா போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் ஸ்ரீ மகா பெரியவா சரணம். அடுத்த வாரம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.